அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சாணப்பாசி கரைசல் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். நாட்டு மாடு சாணத்துலேருந்து தான் சாணப்பாசி கரைசல் உருவாக்குறாங்க. மாடு இல்லாதவங்க என்னங்க பண்ணுறது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவலையே படாதீங்க. நம்ம வீடியோவோட நோக்கம் என்ன? விவசாயிகள் அனைவருமே இயற்கையான முறையில் கம்மியான செலவில் நம்மளுக்கு தேவையான உரங்களை நம்மளே தயாரிச்சுக்கிறணும். அதே நேரத்தில் நம்மளுக்கு லாபமும் அதிகமாக கிடைக்கணும். இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிறது சாணப்பாசி கரைசல் செய்யலாமா? இருபது லிட்டர் தண்ணியில் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை இல்லாட்டி மண்டவெல்லத்தை கலக்கணும். மாடு இல்லாதவங்களுக்கு என்ன வழின்னு தானே கேட்குறீங்க. நம்மளுக்கு ரெடிமேடாகவே சாணப்பாசி கரைசல் ஒரு லிட்டர் பாட்டிலில் அடைச்சி எல்லா இடத்துலையும் இப்போ விற்பனைக்கு வந்துருச்சு. அங்கேருந்து நம்ம ஒரு லிட்டர் சாணப்பாசி கரைசலும் வாங்கிக்கிட்டாச்சு. இருபது லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் சாணப்பாசி கரைசலை நம்ம அதோட கலந்துக்கணும். இதோட பயன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? இது மண்ணுக்கு உயிர்ப்புத்தன்மையோடு வச்சுருக்கோம். சில மண்ணெல்லாம் கெட்டியாக இருக்கும், அதெல்லாம் பொல பொலன்னு ஆக்கி வேர்கள் நல்லா ஓடுறதுக்கு உதவி பண்ணும். மண்புழு பெருக்கத்தை அதிகப்படுத்தும். ஒரு மரத்துக்கோ செடிக்கோ நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதோடைய முழு வளர்ச்சிக்கும் மிக உதவியாக இருக்கும். மண்ணுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதை வச்சு மீன் அமிலம் செய்யலாம், வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் செய்யலாம், நுண்ணூட்ட சத்துக்கள் இன்னும் நிறைய செய்யலாம். அதெல்லாம் அடுத்தடுத்து இதை யூஸ் பண்ணி எப்படி செய்யணுன்றதை சொல்கிறேன். மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு பத்து நாளோ இருபது நாளோ அந்த நொதிப்புத்தன்மை ஆடை மேலே கட்டும். அந்த அளவு வர்ற அளவுக்கு வெயில் படுற மாதிரி நல்லா வச்சிடணும். மழை தண்ணியோ கொசுவோ முட்டை வைக்காமல் அதை மூடி வச்சுட்டா மட்டும் போதும். மழை வந்தால் மட்டும் மூடுங்க, இல்லாட்டி இது மேலே கண்டிப்பாக வெயில் படணும். இது விவசாயிகளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை வச்சு இன்னும் நிறையா சத்து ஊட்டமிக்க உரங்களை நம்மளால் தயாரிக்க முடியும். அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது ஒரு தடவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே அடுத்தடுத்து இதிலிருந்து நம்மளே க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வாங்கவே தேவையில்லை. இது போல் பயனுள்ள பல தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு நன்றி.